வணக்கம் முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களே. தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை தொடர்பில் உள்ளது System.GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் வீடியோவை இடைநிறுத்தலாம். நீங்கள் அனைத்து நிறுவன குறிகாட்டிகளையும் மிக நெருக்கமாக படிக்கலாம். நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை உங்களுடன் ஒப்பிடுவோம். Opendoor Technologies I N C, ticker O P E N. இந்த மதிப்பாய்வு ஜூலை இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets அமைப்பு Opendoor Technologies துணைப்பிரிவைச் சேர்ந்தது. அக்காமடேஷன் முப்பத்தொன்பது நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்க்கவும். நிறுவனத்தின் முடிவு கழித்தல் பத்து புள்ளிகளில் மே ஏழு. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் இரண்டு புள்ளி ஐந்து புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் மொத்தத்தில் பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஆகஸ்ட் ஒன்று முதல் ஏழு வரை இருப்பதைக் காணலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக நிறுவனத்திற்கு ஏழு புள்ளி ஐந்து புள்ளிகள். Opendoor Technologies I N C நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Opendoor Technologies மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காணலாம். Opendoor Technologies மைனஸ் ஒன்று புள்ளி எட்டு சதவீதம் மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக ஆறு புள்ளி மூன்று சதவீதம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Opendoor Technologies I N C ஒன்று புள்ளி எட்டு ஐந்து பில்லியன் டாலர்கள். இருநூற்று பதினேழு பில்லியன் டாலர் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு ஒன்று ஐந்து பில்லியன் மதிப்புடையது. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு ஐம்பத்தெட்டு சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் எண்பத்தெட்டு பில்லியன் டாலர்கள். சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Opendoor Technologies I N C சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு ஐந்து சதவீதம். புத்தக மதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி ஆறு ஆறு இரண்டு சதவீதம். நிறுவனத்தின் சந்தை பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் இரண்டு புள்ளி இரண்டு ஆறு எட்டு பில்லியன் டாலர் ஆகும்.
புத்தக மதிப்புக்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் பங்குகளில் முன்னூற்று தொன்னூற்றொன்று சதவிகிதம் ஆகும். நிறுவனத்தின் கடன் நிலை மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் அதன் இலாப விகிதம் பூஜ்ஜியம் ஆகும். பதினேழு இன் துணைப்பிரிவில் சராசரியுடன் துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது விலை மற்றும் வருவாய் விகிதம் மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் மைனஸ் முன்னூற்று அறுபத்தேழு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் வருவாய் விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி ஏப்ரல் ஒன்று. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் ஐந்தாயிரத்து நூற்று பத்து மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விளிம்பு நிலை மைனஸ் ஏழு புள்ளி இரண்டு சதவீதம், துணைப்பிரிவுக்கு சராசரியாக எட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு மூன்று எட்டு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட இருநூற்று ஐம்பத்தேழு சதவீதம் குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு ஆயிரத்து இருநூற்று அறுபது ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவுக்கு முன்னூற்று ஐம்பத்தி மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் இருநூற்று ஐம்பது புள்ளி மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி இருபது எட்டு ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் மூன்றாயிரத்து நானூற்று எண்பத்தாறு டாலர் ஆயிரம். துணைப்பிரிவு இருநூற்று ஐம்பத்தொன்பது ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாய் மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் இருபத்திரண்டு புள்ளி இரண்டு சதவிகிதம் துணைப்பிரிவு சராசரியான மூன்று புள்ளி ஆறு சதவிகிதத்துடன் ஒப்பிடும்போது. தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு எழுபது சதவீத அளவை காட்டுகிறது Opendoor Technologies ஐஎன்சி. அதே சமயம் துணைப்பிரிவில் ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு அறுபது சதவீதம். நிறுவனத்தின் பங்குகள் உண்மையில் தோராயமாக இரண்டு டாலர் ஐம்பத்தைந்து சென்ட் மதிப்புடையது. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக தொன்னூற்று நான்கு சென்ட் ஆகும். அனைவருக்கும் கிடைக்கும் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் பகுப்பாய்வின் விளைவாக Opendoor Technologies ஐஎன்சி தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு பங்கிற்கு இரண்டு டாலர் ஐம்பத்தி நான்கு சென்ட் என்ற வீழ்ச்சியை திறக்க வேண்டும். நிறுவனம் மோசமான மதிப்பீடு மற்றும் விலை போக்கைக் கொண்டிருப்பதால் ஒப்பந்தம் திறந்தே உள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை அடிப்படையாக கொண்டது. அகிமின் குறியீடு. லாபம் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் நான்கு முதல் இருபத்தெட்டு வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஆகஸ்ட் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வர்த்தக அமர்வின் முடிவில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது அந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் எஸ் ஆர் பி டி முக்கிய கொள்முதல் வரிசையாக மாறும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்று மூடப்படும் போது அடிப்படை அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று. இரண்டாவது ஆர்டர் உண்மையான விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இறுதி வரை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் நன்றி. GURU.Markets.